எவனை விழுங்காம் என்று வகை தேடி சுற்றி திரிகிற சத்துருவின் கண்கள் சபையின் மேல இருக்கிறது, உங்க மேல இருக்கு. கையை பிடிச்சி சொல்லுங்க, உங்க மேல இருக்குது. அவன் கண்ணு யார் மேல இருக்குது? உங்க மேல இருக்குது. நீங்க கொஞ்சம் ஜெபிக்க ஆரம்பிச்சிருங்க, வேலையை காமிப்பான். கொஞ்சம் அப்படியே வேதத்தை தினந்தோறும் முறையா தியானம் பண்ண ஆரம்பிங்க. அப்பதான் உங்கள்கிட்ட வந்து என்ன பண்ணுவான், வந்து என்ன பண்ணுவான், உங்களை அந்த காரியத்தை செய்ய முடியாதபடிக்கு என்ன செய்வான், பல தடைகளை என்னை கொண்டு வருவான். நீங்க ஜெபிக்கவே ஜெபிக்காதீங்க, வேதத்தை கையில எடுக்காதீங்க, உங்க வாழ்க்கை சுகமா இருக்கும். வியாதி வராது, பலவீனம் வராது, எந்த சேதமும் இருக்காது. அதனால நிறைய பேர் தைரியம் கொண்டு ஜெபிக்காதனால என்ன, வேதத்தை தியானம் பண்ணாதனால என்ன, ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போவாதனால என்ன ஆயிடுச்சு எனக்கு? ஒன்னே ஒண்ணு அறிஞ்சுக்குங்க, நீ நித்திய ஜீவனை விட்டு விலகி போய்கிட்டு இருக்க. உன்னை வஞ்சித்து வைத்திருக்கிறான். யார் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும்னா தேவனோடு நல்ல ஆழமான உறவுள்ளவன் தான் பெற்றுக்கொள்ள முடியும். ஆமென். பாடுகள் வந்தாலும், கஷ்டங்கள் வந்தாலும், நிந்தைகள் வந்தாலும், அவமானங்கள் வந்தாலும், என்ன வந்தாலும் ஆண்டவருக்காக வைராக்கியமா நிக்கிறான் பாருங்க, அவனுக்கு தான் அந்த நித்திய ஜீவன் என்ற காரியத்தை ஆண்டவர் என்ன பண்ணுவார், தருவார். ஆமென் சொல்லுங்க.